யார் தமிழர் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பும்போது அந்த கேள்வியில் இருக்கிற தமிழர் என்ற சொல் என்ன பொருளில் ஆளப்படுகிறது? யாருங்கிற வரையறைக்கு அப்புறம் போவோம். அந்த தமிழருங்கிற சொல் தமிழ் மொழி பேசுவோர் என்ற பொருளில் ஆளப்படுகிறதா, தமிழ் தேசிய இனம் என்ற பொருளில் ஆளப்படுகிறதா, தமிழ்நாட்டு மக்கள் என்ற பொருளில் ஆளப்படுகிறதா என்பதையெல்லாம் வேறுபடுத்தி பார்க்கணும். ஒரு உதாரணமாக இவங்க வழக்கமாக எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு கவிதை வந்து, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. இந்த கவிதையில் வருகிற தமிழன் என்ற சொல் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே அப்படிங்கிறத தமிழ் தேசிய இனம் என்ற பொருளில் எடுத்துக்கொண்டால், அப்போ அமெரிக்காவில் பிறந்தாலும் அவன் தமிழ் தேசிய இனத்தைச் சேர்ந்தவன் தான். இப்போ தமிழ்நாட்டில் தமிழன் ஆள வேண்டும் என்று சொன்னால் எந்த நாட்டில் பிறந்த தமிழன் வேணாலும் ஆளலாம் என்று பொருளாயிடும். மொரீஷியஸில் பிறக்கிறான், ஃபிஜி தீவில் பிறக்கிறான், சைஷல்ஸில் பிறக்கிறான், மலேசியாவில் பிறக்கிறான். ஆனால் நமக்கு என்ன தெரியும்னா அவங்களாம் தமிழர்கள், ஆனால் தமிழ் தேசிய இனம் அல்ல. தமிழ் தேசிய இனம் என்று சொல்வது தமிழை வாழ்வியல் மொழியாக கொண்டவர்களாகவும், தமிழ்நாட்டை வாழ்விடமாகவும், தமிழ் பண்பாட்டை வாழ்க்கை முறையாகவும் கொண்டு தமிழ்நாட்டு பொருளியலில் அங்கம் வகிப்பவர்கள். ஒரு தேசிய இனத்துக்கான வரையறைகளை நாம் சொல்கிறோம். இதெல்லாம் வரலாற்று வழியில் ஒன்று சேர்ந்து உருவாவது தான் தமிழ் தேசிய இனம். இப்போ இதில் தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தனும் இடம்பெற முடியாது என்று சொன்னால் தமிழாய் பிறக்காத யார் இடம்பெறுகிறார் என்பதையும் பார்க்கணும். இல்லைன்னா அதுக்கு ஒன்றும் பொருள் இருக்காது. இப்போ இங்கு பிறக்கிறான், அயலான் அயலானேன்னு சொன்னால் சரி பரவாயில்ல, இங்கு பிறக்கிறவன் மொழி அடிப்படையில் அவன் அந்த இனத்தை சேர்ந்தவனாக இருக்கிறான். ஆனால் மொழி அடிப்படையில் ஒருவர் என்ன இனம் என்பதற்கும் அது பிறப்பின் அடிப்படையில் ஒரு தேசிய இனத்தில் இணைந்து அங்கமாவதற்கும் வேறுபாடு இருக்கு. உலகம் முழுவதிலுமே தேசிய இன உருவாக்கம் என்பது ஒரு இயற்கை செயல்வழி அல்ல. It's not a natural process, it is a social process. அதுக்கு ஒரு நேச்சுரல் பேஸ் இருக்குது, அவ்வளவுதான். இப்போ நம்ம மனிதர்கள் இருக்கிறோம், நாமெல்லாம் யார்? நாமெல்லாம் ஹோமோசேப்பியன்ஸ். படிமலர்ச்சியில் ஒரு கட்டத்தில் நம் மனிதர்களாக உருவாகி இருக்கிறோம், மனித உயிர்கள்.
அப்போ நம்ம நேச்சுரல் பீயிங்ஸ். ஆனால் வெறும் நேச்சுரல் பீயிங்ஸாக நம்ம இல்லை. இருந்தால் சட்டை போட்டுக்க மாட்டோம், இருந்தால் மொழி பேச மாட்டோம், இருந்தால் மற்றதெல்லாம் செய்ய மாட்டோம். அதுக்கு மேலே நம்ம என்னவா இருக்கிறோம்னா நம்ம சமூக பிராணிகளாக இருக்கிறோம், சோஷியல் பீயிங்ஸாக இருக்கிறோம். இந்த சோஷியல் பீயிங்காக இருப்பதனுடைய ஒரு வடிவம் தான் ஒரு மொழி பேசுவது, ஒரு இலக்கியம் படைப்பது, இன்னொருத்தரோட உறவாடுவது. இது எல்லாமே எந்த அடிப்படையில் நம்மளாம் சமூக பிராணிகள் என்ற பொருள் தான். அப்போ தமிழ் தேசிய இனம் என்பது ஒரு சமூக செயல் வழியின் உருவாக்கமா, இயற்கை செயல் வழியின் உருவாக்கமா? இதுதான் முதல் கேள்வி. நாம் சொல்றோம் இது ஒரு சமூக செயல் வழியின் உருவாக்கம். ஏற்கனவே இயற்கை செயல் வழியாக தமிழர்களாக பிறந்தவங்க, அப்படிப்பட்டவங்க நாடு விட்டு நாடு போகிறாங்க, இந்த மொழியே மறந்துடுறாங்க, இந்த பண்பாட்டையே மறந்துடுறாங்க. ஆனால் அவங்க வேர்கள் தமிழன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கன்னா அந்த அளவில் மட்டும்தான் அவங்க தமிழர்கள். எங்கே பிறந்தாலும் தமிழர்கள் தான். அந்த மொழியும் மறந்த பிறகு கூட இப்போ ஒரு நாட்டோட அதிபராக ஒரு தமிழர் இருக்கிறாருன்னு சொல்லி காட்டுறாங்க. ஒரு அந்த அவருக்கு தமிழே தெரியாது சுத்தமாக. ஏதோ அவருடைய பேரில் அந்த ஒரு சாடை மாடைகள் இருக்குது, அவர் ஏதோ ஒரு கோயில் வழிபாடு வச்சுக்கிட்டு இருப்பார், என்னுடைய மூதாதையர் தமிழ்நாட்டில் இந்த ஊர்லேருந்து வந்தவங்கலாம் இருப்பார். எனவே தமிழர் என்ற சொல்லை நாம் யார் தமிழர் என்ற கேள்வியில் எதை கேட்கிறோம்னா யார் தமிழ் தேசிய இனம் என்று கேட்கிறோமா இல்லையா, இதை முதல்ல முடிவு பண்ணிக்கணும். இல்லைன்னா நிறைய முரண்பாடுகளுக்குள்ள சிக்கிக்கொள்வோம். நாம் கேட்பது, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும்னா என்ன அர்த்தத்தில் சொல்றீங்க? தமிழ்நாட்டை தமிழ் தேசிய இனத்தைச் சேர்ந்த ஒருவர் ஆள வேண்டும். தமிழ் தேசிய இனத்தைச் சேர்ந்தவர் என்ற இந்த வரையறையை தெளிவாக வைத்து வைத்து கொண்டு பேசணும்னா, இப்போ நம்ம ஒரு கூட்டம் போடுறோம், கூட்டம் போடும்போது வாருங்கள் தமிழர்களேன்னு அழைக்கிறோம். இப்போ வாருங்கள் தமிழர்களேங்கிறதுனுடைய பொருள் என்ன அர்த்தத்தில்? தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா சொல்கிறோம். இப்போ நீங்கள்லாம் வீட்டில் தெலுங்கு பேசுகிறவங்களாம் வராதிங்க, அல்லது த நீங்கள் த தமிழ்னா போகிறது நீங்கள் தமிழ் தெரியாட்டி பரவாயில்ல நீங்கள் வாங்க என்று கூப்பிட்றது அர்த்தம் கிடையாது. எனவே இது தமிழ் தே தேசிய இனம் என்ற வரையறை தான். இப்போ அமெரிக்காவில் வந்து ஸ்பானியர்கள் குடியேறினாங்க, அயர்லாந்தியர்கள் குடியேறினாங்க, ஜெர்மானியர்கள் குடியேறினாங்க, பிரெஞ்சுக்காரர்கள் குடியேறினாங்க. ஒரு சிலர் தனி தேசிய இனமாக இருந்தாங்க. இப்போ கனடாவில் வந்து பிரெஞ்சுக்காரர்கள் ஒரு கணிசமான பகுதி இருந்தாங்க. நம்ம அமெரிக்காவிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் வந்து அயர்லாந்தியர், கெனடி வந்து அயர்லாந்தியர். அதனால் அவர் வந்து வேற ஒரு தேசிய இனமாக இல்லை, ஒரு அமெரிக்க ஆங்கிலோ தேசிய இனத்தினுடைய ஒரு அங்கமாக எல்லாருமே ஆயிட்டாங்க. உங்களுக்கு காலப்போக்கில் அந்த சமூக செயல்வழி என்பது ஊக்கமாக ஒரு டைனமிக்காக இயங்கும் போது அது எல்லோரையும் உட்கொண்டுடும். இப்போ நமக்கு அப்படிதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய இனம் என்பதில் பிறப்பில் தமிழர்கள், தமிழ் பெற்றோருக்கு பிறந்தவர்கள் என்பவர்களும் அடங்குவார்கள்.
தமிழை நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். தேசிய இனம் என்பது தாய்மொழியை வைத்து வருவதல்ல, பொது மொழியை வைத்து வருவது. இந்த வரையறையில் ரொம்ப முக்கியமானது. ஒரு தேசிய இனம்னு சொன்னால் அதற்கு ஒரு பொது மொழி இருக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையை தவிர அந்த பொது மொழி தாய்மொழியாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. பெரும்பாலும் தாய்மொழியாக இருக்கு, அவ்வளவுதான் இதுக்கு பொருளே தவிர ஒரு சில நாடுகளில் எடுத்தோம்னா தாய்மொழியே இல்லாமல் போயிடுது. இப்போ தென்னாப்பிரிக்காவில் வந்து அவங்க ஒரு தேசம் தேச விடுதலைன்னு கோர்றாங்க, வெவ்வேறு நிறத்தவர்களாக இருந்தாலும். ஆனால் அவர்களுக்கென்று இருக்கிற அந்த தாய்மொழியெல்லாம் வளர்ச்சி பெறல, வெறும் டயலெக்ட்ஸாகவே இருக்குது. இப்போ மண்டேலாவினுடைய மொழி கோசா மொழின்னா அது ஒரு பெரிய எழுத்து வடிவமே பெறல. இன்னும் பல மொழிகள் இருக்குது. ஜூலுக்களுடைய மொழி தனியாக இருக்குது. அப்படி பதிமூணு மொழிகள் அவங்க கருப்பினத்தவர்களுக்கு மத்திய மத்தியிலேயே இருக்குது. இப்போ அதில் போய் சேர்ந்த வெள்ளையர்கள், கருப்பு கலப்பினத்தவர்கள், ஆசியா கண்டத்திலேருந்து போன பல பேர், இவங்க எல்லோரும் சேர்ந்து தங்களை ஒரு தேசமாக உருவாக்கி கொள்ளவும் தங்கள் மீதான தேசிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடுவதற்கும் ஒரு பொது மொழியாக ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டார்கள். இன்னைக்கு வந்து ஆங்கிலம் தான் அந்த மக்களுடைய பொது மொழி. ஆங்கிலத்தின் மீது வேறொரு மொழி திணிக்கப்பட்ட போது அதுக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம் தான் சொவெட்டோ போராட்டம். அவங்க வந்து இந்த ஆப்பிரிக்கனர்னு ஒரு மொழி இருக்குது, ஆங்கிலேயர்கள்ல இது வெள்ளையர்களில் ஒரு பிரிவினர் பேசக்கூடிய மொழி. அந்த மொழியை திணித்த போது அதை எதிர்த்து ஆங்கிலத்துக்காக போராடினாங்க. இதெல்லாம் விதிவிலக்குகள். இப்போ இஸ்ரேலில் போய் அவன் வந்து தன்னை எல்லாம் ஒரு தேசிய இனமாக உருவாக்கி கொள்ளணும் என்று சொன்னால் நமக்கு ஒரு பொது மொழி வேண்டும் என்ற புரிதலின் அடிப்படையில் ஒரு வழக்கொழிந்து போன ஒரு இறை மொழியை மீட்டெடுத்து அதை அறிவியல் மொழியாக, கல்வி மொழியாக, ஆட்சி மொழியாக மாற்றிக்கொள்கிறான். இப்போ அதில் எந்த அளவு வெற்றி பெறாங்கிறது ஒரு பக்கம். ஆனால் ஒரு மொழி தேவைப்படுது, ஒரு தேசிய இனத்திற்கென்று ஒரு பொது மொழி தேவைப்படுது. நமக்கு வாய்ப்பாக ஏற்கனவே தயாராக இருக்குது. இந்த பொது மொழியை ஏற்றுக்கொள்றவர்கள் எல்லோருமே தமிழர்கள் தான். ஏன்னா அவனுடைய வாழ்வியல் தான் முக்கியம். இங்கே அவன் வீட்டில் என்ன பேசிக்கிறாங்கிறது முக்கியம் கிடையாது. அவன் வந்து வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில், சந்தைக்கு வரும்போது, கல்லூரிக்கு வரும்போது எல்லாத்துக்கும் அவன் பயன்படுத்தக்கூடிய மொழி. அவனுக்கென்று அந்த ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த தாயகத்தினுடனான உயிரோட்டமான உறவுகள் அற்றுப்போகுது. இப்போ நம்ம மொரீஷியஸ் நாட்டில் இருக்கிற தமிழனுக்கும் நமக்கும் என்ன உயிரோட்டமான தொடர்பு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஒரு ரெலிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், கடந்த கால நினைவு சின்னங்கள் மாதிரி தான் சில அடையாளங்கள் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் தமிழ் தேசிய இனம் என்று சொல்வது தமிழை பொதுமொழியாக கொண்டிருக்கிற, தமிழ்நாட்டில் வாழ்கிற, இப்போ விதிவிலக்காக ஒருத்தர் கொஞ்ச நாள் படிக்க போறாரு வர்றாருங்கிறத பற்றி நம்ம பேசலை, ஒரு நிரந்தர வாழ்விடமாக தமிழ்நாட்டை கொண்டிருக்கிற, தமிழ்நாட்டுக்குள் தன்னுடைய சமூக உறவுகளை வைத்திருக்கிற, தமிழ்நாட்டு பொருளியல் பங்களிப்பு செய்கிற எல்லோருமே தமிழர்கள் தான். எனவே இந்த யார் தமிழர் என்பதற்கான நம்முடைய விடை இதுதான். இதில் வந்து நம்ம இரத்த சோதனை பண்ணியோ பிறப்பின் அடிப்படையிலையோ யாரையுமே நம்ம வந்து புறக்கணிக்கலை, எதிர்க்கலை, ஒதுக்கலை நம்ம. அது ஒரு பிற்போக்கான வரையறை. அந்த மாதிரி.